Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக டென்ஷனில் காவேரி இருக்காங்க. அங்கே பசுபதி வந்து பயங்கர கெத்தாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்க, கடைசியில் உன்னுடைய தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்காது, ஏன்னா நான் தான் இருக்கேனே, உன் குடும்பத்துக்கு எந்த ஒரு நல்லதும் நான் தான் பண்ண விட மாட்டேன்றது உனக்கு என்ன தெரியாதாம்மா? அதனால தான் உன் குடும்பத்துக்கு எந்த ஒரு நல்லதும் செய்ய விடாமல் தடுக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. உன் புருஷனும் எப்படி எல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்தாமா, நிவின் வர்ற மாதிரி தெரியல. நிவின் மட்டும் எப்படியாவது மனசு மாதிரி வந்தாலும் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன்ல, அதனால தான் நிவினோட அப்பா அம்மா ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். கண்டிப்பாக கல்யாணம் நடக்காது, நான் இங்கே தான் உட்காந்துட்டு இருப்பேன், உட்காந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறது எல்லாமே பார்த்து ரசிச்சுட்டு இருக்க போகிறேன்னு எல்லாம் பசுபதி சொன்னதும் உடனே காவேரி பயங்கர கோவப்பட்டு, போதும் நிறுத்துடா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க என் புருஷனை பற்றி? என் புருஷன் சொன்னதை கண்டிப்பாக வந்து அவர் செய்வார், கண்டிப்பாக நிவினை கூட்டிகிட்டு வருவார், யமுனாவுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் நடக்கும், இதை நீ நின்று பார்த்துட்டு தான் போக போறேன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சேலஞ்ச் பண்ணதும் சரி ஓகே நான் வெயிட் பண்ணுறேம்மா, என்னதான் நடக்குதுன்றதை நம்மளும் பார்க்கலான்னு சொல்லிட்டு பசுபதியும் காவேரி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சேலஞ்ச் பண்ணுறாங்க. காவேரி சொன்ன மாதிரியே நிவினை கூட்டிட்டு விஜய் வருவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.